ஸ்ரீ மாதா வாராகி நமோ நமகவும். அதிசயகாரி சித்தி வாராகியுடைய கருணையில் எல்லாம் சுபமாகவே இருக்கட்டும். தாந்திரிக பூஜையோட மூணாவது அங்கமாக விக்னேஸ்வர பிரார்த்தனை. எப்படி குலதெய்வ பிரார்த்தனையும் குரு பிரார்த்தனையும் நமக்கு வந்து பூரண கிருபை பண்ணி நம்ம பாவங்கள்லேருந்து விடுபறக்கு அனுகிரகம் பண்ணதோ, அதுபோல் எல்லா வகையான காரியங்களும் நம்ம ஜெயமாகணும், எல்லா வகையான காரியமும் நமக்கு தன்வசப்படணும் அப்படின்னா விக்னேஸ்வர பெருமான பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். அதிலும் ரொம்ப சிறப்பான மூர்த்தி தான் மகா கணபதி மற்றும் வாஞ்சாகல்ப கணபதி. அவருடைய பிரசாதம் இருந்தால் எந்த நேரத்திலும் எந்த காரியங்களும் ஜெயம் பண்ண முடியும். ஸோ விநாயகர் பெருமான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. நீங்கள் விநாயகர் கோயில் பூஜை பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லை பூஜை பண்ணுற இல்லை சுவாமி, நாங்கள் வெறும் சுவாமிக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறவாதா அப்படின்னா கூட விநாயகர் பெருமான மஞ்சள் பிம்பத்தாலோ இல்லை மரக்கட்டையினாலோ, மரக்கட்டைன்னு சொன்ன மாத்திரத்தில் உடனே போய் வெள்ளை இருக்கிற கட்டை இருக்குது அப்படின்னு வாங்கக்கூடாது. சுவாமி வந்து அரச மரத்து கட்டையினால் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், சரிங்களா? ஸோ அப்படி வந்து விநாயகர் பெருமானுடைய சித்திரமாகவோ பிம்பமாகவோ இல்லை வந்து மஞ்சள் பிம்பத்தில் வச்சு பூஜை பண்ணாலும் சந்தோஷம். அப்படி இருந்தால் சுவாமிக்கு வந்து தேனாலும் பாலாலும் அபிஷேகம் பண்ணிட்டு நூபுர வஸ்திரம் சொல்லக்கூடிய வகையில் சுவாமிக்கு சிவப்பு வஸ்திரத்தை சாத்தி சுவாமி அலங்காரம் பண்ணிடுங்க. அதற்கப்புறமாக அருகம்பில்லினாலோ இல்லைன்னா அரசமரத்து இலையினாலோ சுவாமிக்கு 108 முறை அர்ச்சனை பண்ணி சுவாமிக்கு பசும்பால், தேன் இல்லைன்னா எள்ளுருண்டை, கடலை உருண்டை இது வச்சுக்கோங்க. இல்லைங்கிற பட்சத்துக்கு சுத்தா அன்னம் அபிஷேகோட வச்சு சுவாமி நிவேத்தியம் பண்ணலாம். நிவேத்தியம் பண்ணிவாங்க. இதுவே உங்களுக்கு பலனை கொடுக்கும். என்ன முறையில் அர்ச்சனை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அருகம்புல்லையும் அரச மரத்தையிலையும் லைட்டாக சந்தனத்தை தொளிச்சு அதில் என்ன சொல்லணும், ஓம் கம் கணபதயே நமஹா அப்படின்னு சொல்லி சுவாமியை 108 முறை அர்ச்சனை பண்ணுங்க. இதை ஒரு 48 நாள் அர்ச்சனை பண்ணணும், தொடர்ச்சியாக அர்ச்சனை பண்ணணும். காலையில் 4 to 6 மணிக்குள்ளே செஞ்சால் மட்டும்தான் அதோடைய முழு பலன் நமக்கு கிடைக்கும். 6-7 மணிக்கு மேலே செஞ்சால் பலன் கிடைக்கும், ஆனால் அது சீக்கிரமாக சித்தியாகாது. சுவாமி மகாகணபதி எனக்கு தன்வசப்படணும், நல்லா சீக்கிரமாக சித்தியாகணும் சுவாமின்னு ஆசைப்படுறவாலாம் வாஞ்சாகல்ப கணபதியுடைய மூலமந்திரம் சொல்லி கொடுத்து, அது மட்டும் இல்லாது வாஞ்சாகல்ப கணபதியுடைய யந்திரம் மை இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவ அவசியம் கேட்டு வாங்கிக்கலாம். ஸ்ரீ மாதா வாராகி நமோ நமகவும். அது மட்டும் இல்லாத தாந்திரிக பூஜையோட அடுத்தடுத்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப்பில் சேருங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி எந்த டீட்டெயில்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸ்ரீ மாதா வாராகி நமோ நமகவும்.